வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம நாடகத்தமிழை பற்றி பார்க்கலாம். வாகை சூடவா என்ற ஒரு படம் வந்தது. நான் ஏற்கனவே அதை பற்றி பேசியிருக்கேன். அந்த படம் வந்து ஒரு கல்வியினோட சிறப்பை சொல்லக்கூடிய ஒரு படமாக இருந்திருக்கிறது. அந்த ஊரில் வந்து செங்கல் சூளை மக்கள், அதனோட முதலாளி அப்படி இருக்கும்போது NGO மாதிரி ஒருத்தர் விமல் வருகிறார். அவர் அந்த ஊருக்கெல்லாம் பாடம் சொல்லி தரணும்னு நினைக்கிறாரு. அவங்க செங்கல் சூளையை வந்து நிறைய செங்கல் சூளை அறுத்ததை கூலி கொஞ்சமாக கொடுக்கறதுக்காக அவங்கள குறைச்சி குறைச்சி அந்த கூலிகளெல்லாம் குறைச்சி சொல்லி இந்த மாதிரி ஏமாற்றி வர்றாங்க அந்த முதலாளி வர்க்கம். இது விமல் சொல்ல சொல்ல இவங்க வந்து தெளிவாயிடுறாங்க. இந்த மக்கள், கூலி மக்கள் வந்து தெளிவாயிட்டு என்ன பண்ணுறாங்க, வேறு ஒருத்தருக்கு செங்கல் அறுத்து கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அதுக்கு பொன்வண்ணன் தான் முதலாளி. அவர் வந்து கேட்பார், ஏய் இது என் ஊர், இங்கே நான் வச்சது தான் சட்டம், இந்த மண்ணிலேருந்து இவனுக்கு கல் வச்சு கொடுத்துருவீங்களா நீங்கள்? டேய் உங்களெல்லாம் எங்கள் இந்த புறம்போக்கு நிலத்தில் குடி வச்சதே நாங்கள் தான், எங்கள் அப்பா தான், எங்கள் குடும்ப பிரயோஜனப்படணுன்னு தான் வந்து இந்த மாதிரி நாங்கள் உங்களுக்கு வச்சு கொடுத்தோம். அதுவே இல்லைன்னு ஆனப்புறம் என்னத்துக்கு நீங்கள்லாம் இங்கே இருக்கிறது, எல்லோரும் குழந்தை வந்து குடிசை காலி பண்ணிவிட்டு கிளம்புங்க அப்படின்றார். ஒரு பயலும் இங்கே இருக்கக்கூடாது அப்படின்றார், ஓடி போயிடுங்க அப்படின்றார். இன்னும் ஒரு மணி நேரம் உங்களுக்கு டைம் தர, அவகாசம் தரேன், அதுக்குள்ளே ஒரு பையன் கூட இங்கே இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் அடித்து விரட்டுடா அப்படின்னு அவங்க கூட இருக்கிறவங்களுக்கெல்லாம் சொல்கிறாரு. அப்போ விமலுக்கு வந்து கவலை ஆகிடுது. நம்ம இவங்களுக்கெல்லாம் எடுத்து சொல்லி கொடுத்ததுனால தானே இவங்க தெளிவாக இந்த கேள்வி கேட்டதுனால தானே இவங்க இன்றைக்கி இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டாங்க, இந்த தண்ணி இருப்பிடத்தெல்லாம் காலி பண்ண சொல்கிறாங்களே, இந்த மக்கள் எங்கே போவாங்கன்னு விமல் கவலைப்படுறாரு. அப்போ வந்து அந்த கூலி மக்களில் ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அந்த பெரியவராக இருக்கிற அவர் சொல்கிறாரு, ஐயா எங்களை வந்து போக சொன்னால் நாங்கள் எங்கே போவோம், எங்களை மன்னிச்சிருங்க, காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறேன், எங்களை எங்கேயும் போக சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னிச்சிடுங்கன்னு மன்னிப்பு கேட்குறாரு. அதான் ஏழைங்களோட மனநிலை வந்து அதுதான். திடீர்னு ஒரு ஒரு தண்டனை, அதாவது எஜமானங்க வந்து இன்னும் ரெண்டு ட்ரிப்பு கல்லாக இருக்கலாம் கூட தாங்குவாங்க, அவங்களுக்கு பணபலம் இருக்குது. ஆனால் இவங்களுக்கு அடுத்த வேலைக்கு சாப்பாடுக்கு எதுவும் இல்லை, போய் தங்க ஒரு நிழல் கிடையாது. அதனால் அவங்க வந்து அடிப்பணிஞ்சிட்டு தான் இது காலம் காலமாக இதே நிகழ்ச்சி தொடர்ந்து எல்லா இடங்களும் நடக்கிற மாதிரி இருக்குது. அதனால் அப்படி இருக்கும்போது ஒரு பாக்கியராஜ் அவர் வந்து வருவார். அப்போ அவர் சொல்லுவார், நானும் அப்பா பிடிச்சி பார்த்துட்டே இருக்கிறேன், பாக்கியராஜ் பாணியிலே பேசுகிறது தான் தெரியுமே நமக்கு, அந்த மாதிரி பேசுவார். அதனால என்ன லூஸ் மாதிரியே பேசிகிட்டு இருக்காரு, யாரும் பயப்பட வேண்டாம், இந்த மாதிரி ரெவென்யூ புறம்போக்கில் ஒரு ஸ்டாண்டிங் ஆர்டர் ஒன்று இருக்குது, இந்த மாதிரி காலங்காலமாக அனுபவிச்சுட்டு அனுபவ பாத்தியத்தில் இருந்தால் அவங்கள அவ்வளோ சீக்கிரம் வந்து கிளப்பிட முடியாது, அமுச்சிட முடியாது. அதனால் அதுவும் இல்லாமல் அவங்கள இவங்களெல்லாம் வந்து நீங்கள் காலி பண்ணி வைக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்படி அதே மீறி இவங்களெல்லாம் நீங்கள் காலி பண்ணி வச்சிங்கன்னா இவங்க எல்லாம் சேர்ந்து கலெக்டர்கிட்ட ஒரு மனு கொடுத்தா போதும், அதை அடுத்த நிமிஷமே உன்னை உள்ளே பிடிச்சி வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதெல்லாம் அந்த மக்களுக்கு தெரியல. அவர் ஏன் அவர் படிச்சிருக்கிறதுனால அவருக்கு தெரியுது, படிக்காதனால வெளியுலகத்தை இவங்களுக்கு அறிமுகப்படுத்தாமல் இவங்க இப்படியே விழிப்புணர்வு இல்லாமல் இப்படியே காலகாலமாக இருந்தால் தான் நம்ம சொன்னதை கேட்டு நம்மக்கிட்ட அடிமைப்பட்டு வாழ்வார்கள் என்பதற்காக அவங்களுக்கு எந்த தெளிவும் படிப்பும் அறிவும் கொடுக்காதனால அவங்க அப்படியே இருக்காங்க.
இவர் ஒரு படித்தவர் ஒருத்தர் வெளியிலேருந்து வந்து அந்த இப்படி சாத்தியக்கூறுகள் இருக்கிறது, நீங்கள் வந்து அடிமைப்பட்டு இருக்க வேணாம், ஒரு மனு கொடுத்தா போதும்னா அந்த மனுவுக்கு பின்னால் என்ன இருக்குது, ஒரு அவங்களுடைய வாழ்க்கையினோட புத்துணர்வே இருக்குது, மறுமலர்ச்சியே இருக்குது. அது எதில் வருதுன்னா ஒரு மனு எப்படி படிப்பில் வருது, அந்த அறிவு தெளிவில் வருது. இப்படி கல்வி அறிவு இல்லாமல் தான் நம்ம காலகாலமாக அப்படி இருக்கும், அதுக்கு இன்னொரு ஒரு வழி இருக்குது அப்படின்னு இதுக்கு எல்லாமே படிப்பு தான் ஊற்றுக்கண் அப்படின்ற மாதிரி அந்த காட்சி மிக அழகாக போகும். ரொம்ப அருமையான காட்சி, பாருங்கள். நன்றி.